முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் 37வது நினைவு தினம் திருப்பத்தூரில் அதிமுகவினர் மௌன அஞ்சலி ஊர்வலம் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காந்தி சிலை அருகேயும் அண்ணா சிலை அருகேயும் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் 37வது நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுகவினர் மௌன அஞ்சலி ஊர்வலம் நடத்தி இரண்டு இடங்களிலும் அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு திருப்பத்தூர் முன்னாள் எம்எல்ஏவும் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளருமான கே கே உமாதேவன் தலைமையில் மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பொன்மணி பாஸ்கரன் ஆகியோரின் முன்னிலையில் நகர செயலாளர் இப்ராம்சா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேல், மாவட்ட ஜே பேரவை இணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் நெற்குப்பை நாகராஜன், மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் நெற்குப்பை நேரு, மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணைச் செயலாளர்கள் சபாராஜா முகமது, ஆசிப் இக்பால், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர்கள் புதூர் அழகர்சாமி, ராஜசேகரன், சையது ராஃபில், நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், மாவட்ட தொழிற்சங்க பிரிவு துணை செயலாளர் பிரான்சிஸ் அந்தோனி, நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், நவநீத பாலன், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் சின்னையா, கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் ஆத்தங்கரைப்பட்டி ஆறுமுகம், ஒன்றிய பொருளாளர் பாஸ்கரன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் காந்தி, முன்னாள் நகர துணை செயலாளர் சந்திரன், கள்ளல் ஒன்றியம் கலைக்கண்ணன், வார்டு செயலாளர்கள் செல்வம், துரைபாண்டி, அப்பாஸ் மந்திரி, காத்தமுத்து, சத்யா சரவணன், சீனிவாசன், கோபாலகிருஷ்ணன், வெல்டிங் குமார், கார்மேகம், முகமது உசேன், வைரவராஜ், இளநீர் கருப்பையா, சேகர், RVK Kasi, தலைமை கழக பேச்சாளர்கள் மணிமுரசு, சின்னையா, வார்டு அவைத் தலைவர் முருகன், கழக பேச்சாளர்கள் குறிஞ்சிநகர் சேது, அப்துல் பரீத், குறிஞ்சிநகர் ரிக்ஷா பாஸ்கரன், தனபால் புதுப்பட்டி, வேல்முருகன், பூக்கடை சேகர், காட்டாம்பூர் ரமேஷ், சலவை முத்தையா, கோட்டையிருப்பு ராஜேந்திரன், காரையூர் காளியப்பன், சௌமிய நாராயணபுரம் ராஜா, அச்சுக்கட்டு சுல்தான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ராஜா தெரியும். நீங்க மாதிரி இருங்க, நீங்க மாதிரி இருங்க.
கொஞ்சம் பின்னாடி
இவங்க தானே இருந்தாங்க.
சாமி, அப்படியே நில்லுங்க. ஆமா.
நிகழ்ச்சி நாங்கள்.
ரமேஷ்.
எடுத்தாச்சு.